கடந்த டிசம்பர் முப்பது முதல் சிங்கப்பூரில் குற்றவாளிகளுக்கு பிரம்படி தண்டனைகள் விசித்திரமாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. சிங்கப்பூர் டிசம்பர் இருபத்தி ஒன்பது சிங்கப்பூரில் மோசடி தொடர்பான குற்றங்களில் தண்டனை பெறும் குற்றவாளிகளுக்கு இவ்வாண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் பிரம்படி தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று சிங்கப்பூர் காவல்துறை தெரிவித்துள்ளது. ஸ்கை முலிஸ் என எனப்படும் மோசடி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு அதிகபட்சமாக பன்னிரண்டு பிரம்படிகளும், மோசடிக்காரர்கள் மற்றும் குற்ற குற்ற கும்பல்களை சேர்ந்த உறுப்பினர்களுக்கு ஆறு முதல் இருபத்தி நாலு பிரம்படிகள் வரையிலும் தண்டனை விதிக்கப்படும் என்று அறியப்படுகிறது. சிங்கப்பூர் உள்துறை அமைச்சு மோசடிகளை கட்டுப்படுத்துவதை தேசிய முன்னுரிமையாக குறிப்பிடுகிறது. நாட்டில் மோசடி வழக்குகளின் எண்ணிக்கையும் அதனால் ஏற்படும் நிதி இழப்புகளும் தொடர்பாக அதிகரித்து வருகின்றது. சிங்கப்பூர் உள்துறை அமைச்சு மோசடிகளை கட்டுப்படுத்துவதை தேசிய முன்னுரிமையாக குறிப்பிடுகிறது. நாட்டில் மோசடி வழக்குகளின் எண்ணிக்கையும் அதனால் ஏற்படும் நிதி இழப்புகளும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. இதனிடையே பொதுமக்கள் தங்களின் தனிப்பட்ட மற்றும் நிதி தொடர்பான தகவல்களை, குறிப்பாக சிங்பாஸ் வங்கி கணக்குகள், கட்டண கணக்குகள் மற்றும் சிம் கார்டுகள் யாருடனும் பகிரக்கூடாது என காவல்துறை எச்சரித்துள்ளது.